அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு ஒண்ணு நடத்துறதுக்காக இப்போ கரண்ட்ல ஆண்டுட்டு இருக்கிற DMK என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 45 கட்சிகளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. சோ அனைத்து கட்சி கூட்டம்னு ஒண்ணு நம்ம நடத்துறோம், தயவு செஞ்சு எல்லாரும் வாங்க, இதுல ஒரு டிஸ்கஷன் மெயினா நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு ஒரு கட்சி வரோம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. சில பேர் வர மாட்டோம் அப்படின்னு மறுக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு மிகப்பெரிய பங்கு யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா BJP Annamalai அவர்களுக்கு. எல்லா கட்சியும் கூப்பிடும் போது எதுக்காக இவர் மட்டும் வர முடியாது அப்படின்னு சொல்றாரு, DMK மதிச்சு வரலாம்ல அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே நிறைய பேர் மத்தியில கேட்கும் போது ஸ்டாலின் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்கும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா மொத்தம் 800 சில்லற தொகுதிகள் வரணும். சோ அது வந்துட்டு இவங்க வந்து ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து கரெக்டா வந்து குறைஞ்சிரும், நீங்க வந்து ஆளும் பண்ண முடியாது, நீங்க போயிட்டு கரெக்டான ஒரு பிளேஸ்ல உங்களுடைய தொகுதியில நிக்க முடியாது, ஒரு 12 தொகுதி கிட்ட குறைஞ்சிரும், இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் கூப்பிடுறாரு. தொகுதிகள் யாருக்குமே குறையாது, வாய்ப்பு எல்லாருக்கும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சியான BJP சைட்ல இருந்து இன்ஃபர்மேஷன் வந்தாச்சு. அண்ட் எல்லா சைட்ல இருந்தும் தெளிவுபடுத்தாச்சு. இந்த விஷயம் குறையும் அப்படின்னு இவங்க சொல்றதுல குறையாது, எந்த பிரச்சனையும் இல்லை, அனைவருக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்றத அழுத்தமா யார் யாரெல்லாம் எந்த சைட்ல இருந்து அழுத்தமா சொல்லணுமோ அவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி எதுக்காக ஸ்டாலின் குறையும் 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 அடிச்சு பேசிட்டு இருக்கணும்? ஒரு டிசிஷன் மேக்கரா இருக்கிறவங்க முடியாதுப்பா, அது குறையாதுப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சிஎம் எதனால அதை நோண்டிக்கிட்டே இருக்கணும்? இதுல வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, எதுக்காக அவர் கூப்பிடுறாருன்னு எங்களுக்கு தெரியல, வேற என்னவோ இருக்கு அப்படின்னு மாதிரி BJP Annamalai தெளிவா சொல்லியிருக்காரு. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் போறோம். சோ அந்த மாதிரி இதுதான் விஷயம், இதுக்காக தான் நம்ம போறோம். நம்மளுக்கு முதல்ல ஒரு தெளிவு இருக்கணும். இவர் ஏன் கூப்பிடுறாருன்னு தெரியாம நாங்க மட்டும் போயிருவோமா என்ன, எங்களாலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. தொகுதி மறுசீரமைப்பு திட்டம், இதுக்கு வந்து இந்த இது பண்ணணும் அது பண்ணணும்லாம் சொல்லி கூப்பிடுறதுலாம் எனக்கு என்னவோ சரியா தோணல. நீங்க வந்து எங்களுடைய அறிக்கையை ப்ரூஃபா எடுத்துக்கோங்க, அதுல தெளிவான எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கேன், எங்களை சும்மா சும்மா நோண்டக்கூடாது, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அண்ணாமலை ரொம்ப தீவிரமா ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ இதை அடுத்து TV ke Vijay அவர்களுக்கும் இது குறித்து வந்துட்டு நீங்க வாங்க, நம்ம பண்ற இந்த கூட்டத்துக்கு நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இன்விடேஷன் போயிருக்கிறதாவும் சொல்லப்படுது. சோ அவர் என்ன டிசிஷன் எடுப்பாரு, வரேன்னு சொல்லுவாரா இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு BJP Annamalai முதல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரா, இன்னும் எந்தெந்த கட்சிகள் ஸ்ட்ராங்கா நான் போக மாட்டேன் அப்படின்னு நிக்க போறாங்க, யார் யாரெல்லாம் போக போறாங்க அப்படின்னு பல விதமான ட்விஸ்ட் இருக்கு. அண்ட் இன்னும் எலெக்ஷன் வரைக்கும் சூடு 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 சூடா பல நியூஸ் நம்மளே எதிர்பார்க்காத மாதிரி வரதான் போகுது. அண்ட் நீங்க எல்லாமே அப் டு டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ஓவர் ரொம்ப குட்டியாவே உங்களுக்கு மேட்டர் எடுத்துட்டு வந்து சேர்த்துருவேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.